வழக்கமாக எல்லாரும் இப்போ ரெகுலராக ஒரு கேள்வி கேட்குறாங்க, வங்கி கடன் கட்ட முடியலன்னாக்கா குறிப்பிட்ட வங்கிக்கு வந்து TIME கேட்டு நம்ம NOTICE அனுப்பலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது முதல்ல வந்து LEGAL NOTICE அப்போ அனுப்புகிற ஒரு வழக்கறிஞராக அனுப்பணும்னு கிடையாது. சட்டம் தெரிஞ்சவங்க யாரும் அனுப்பலாம். ஏன்னா LEGAL நோட்டீஸுக்கான வரையறை வந்து எந்த ஒரு சட்டத்திலையும் சொல்லப்படலை. அதாவது வழக்கறிஞர் அனுப்பக்கூடிய வக்கீல் நோட்டீஸு அப்படின்னு சொல்லலாம், வழக்கறிஞர் கொடுக்கக்கூடிய ஒரு இன்டிமேஷன்னு சொல்லலாம், வழக்கறிஞர் கொடுக்கக்கூடிய ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம், ஒரு கோர்ட் கமிஷனர் என்று சொல்லக்கூடிய அட்வொகேட் கமிஷனர் வந்து ஒரு செயல்பாடுகள் அவர் மூலமாக அனுப்பக்கூடிய நோட்டீஸ்ன்னு சொல்லலாம். ஒரு நோட்டரி பப்ளிக்கு, அதாவது நோட்டரி பப்ளிக்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சீல்லாம் போட்டு தருவாங்க இல்லையா, அவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நோட்டரி பப்ளிக்கு இது உண்மை என்று சான்றளிக்கப்பட்ட நகல் அப்படின்னு சொல்லலாம். இப்படின்னு வக்கீல் மனுக்கு வந்து வக்கீல் போடுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட வக்கீல் ஒரு போடுற ஒரு நோட்டீஸு இப்படி தான் இருக்கணும், இந்த டைமுக்குள்ளே இருக்கணும், இந்த சட்டத்தின் பிரிவின் கீழே கொடுக்கணுன்றது இல்லை. எதுக்குனாக்கா அது ஒரு பரந்து விரிந்த ஒரு ஸ்கோப்பில் இருக்குது. LEGAL நோட்டீஸுங்கிறது பொறுத்த வரைக்கும் ஒரு சட்ட சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஒரு சட்ட வல்லுநர் கொடுக்குறாருன்னு அர்த்தம். ஒரு LEGAL நோட்டீஸை சட்டம் தெரிந்த நபர்கள் கூட அளிக்கலாமே தவிர அவர் வழக்கறிஞராக இருக்கணும்னு அவசியமும் இல்லை. அதாவது ஒருத்தர் ஒருத்தருக்கு அனுப்பும் போது இந்த பணத்தை நீங்கள் கொடுக்கலன்னா இந்த சட்டத்தின் பிரகாரம் உங்கள் மேலே நான் வழக்கு தொடருவேன் டைரெக்டாகவே கூட கொடுக்கலாம். அது கூட LEGAL NOTICE தான். இதுவும் வந்து கோர்ட்டால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆவணம் தான். ஆனால் இங்கே என்ன கேட்டிருக்காங்கன்னா, வங்கி கடன் வாங்கியிருக்கேன் சார், நான் வந்து TIME கேட்டு ஒரு NOTICE அனுப்ப முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது நீங்கள் வந்து NOTICE அனுப்பலாம், பட் அது எந்தெந்த கண்டிஷனில் அனுப்பலாம், இந்த நோட்டீஸ்க்கு என்ன மதிப்புன்றதை நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு அட்வொகேட்டோட நோட்டீஸ் எந்த அளவில் வந்து இருக்குன்னு பார்த்துக்கிட்டாக்கா இதுக்கு வந்து வழக்குகள் ஏராளமான வழக்குகள் வந்து அட்வொகேட் நோட்டீஸை பற்றி இருக்குது. எத்தனையோ ஜட்ஜ்மெண்ட்டுகள்லாம் இருக்குது. ஏதோ பல நாடுகளில் நடந்த சில கேளிக்கையான அதுக்கு ஏதாவது காமெடியான விஷயங்கள் கூட வழக்கறிஞர் நோட்டீஸில் இருந்திருக்கு. அதாவது இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போது இந்த ஒரு நாட்டில், தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் லெவலில் வச்சுக்கோங்க, LEGAL NOTICE எதுக்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ வழக்குகள் பார்த்திங்கனாக்கா இந்த மனமுறிவு வழக்குகள், டிவோர்ஸ் கேஸ், இதில் ஒரு LEGAL NOTICE நிச்சயமாக தேவைப்படுது. ஏன்னா அதை ஒரு ஆவணமாக வந்து கோர்ட்டில் வந்து எடுத்துக்கிறாங்க. எதுக்குனாக்கா இந்த மாதிரி வந்து இவ்வளோ மனப்பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இந்த கடிதம் கண்ட ஒரு 15 நாள்லையோ ஒரு 20 நாள்லையோ ஒரு மாதமோ இதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இதுக்கு மறுப்பு தெரிவிக்கலைன்னா உங்கள் மேலே வழக்கு இல்லை பதில் சொல்லலைன்னா உங்கள் மேலே சட்டப்படி நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிவோர்ஸ் நோட்டீஸை வந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அனுப்பலாம் தன்னோட துணை, வாழ்க்கை துணைக்கு. இது ஒரு நோட்டீஸு. இது வந்து கோர்ட்டால் வந்து தேவைப்படுற முக்கியமாக ஒரு தேவைப்படுற ஒரு எவிடன்ஸாக இது வந்து நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணும்போது நாங்கள் அன்டிமேஷன் கொடுத்துருக்கோம், சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக் வழக்குகள். செக் வழக்குகள் பொறுத்த வரைக்கும் ஒரு பணம் வாங்கியிருக்காரு, குறிப்பிட்ட காலத்தில் பணம் தரல, பேங்க்கில் போட்டேன் பவுன்ஸ் ஆகிடுச்சு, பணம் கொடுக்கணும், அதனால் பணத்தை வந்து ஒரு கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பணும். 15 நாளுக்குள்ளே நீங்கள் பணத்தை செட்டில் பண்ணலைன்னா அவங்க மேலே வந்து கோர்ட்டில் வழக்கு தொடருவேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னு வச்சுங்களேன், அது ஒரு நோட்டீஸ் தான். ஸோ இப்படி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் இதுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்து இது செல்லும். இது வந்து கோர்ட்டில் நம்ம வந்து அந்த கேஸ் ஃபைல் பண்ணும்போது இந்த நோட்டீஸையும் இங்கே வைக்கணும், இது ஒரு ஆவணமாக கொடுக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா.